ஃப்ரெண்ட்ஸ், தமிழக நீதிமன்ற துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ Exam இல்லாமல் உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்க போகுது. 40 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இளநிலை உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 19,500 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 18 ஜூனுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நீதிமன்ற துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து ஸோ உங்களோட name, mobile number, email ID, date of birth, உங்களோட அட்ரஸ், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். திருச்சிராப்பள்ளிக்கான அட்ரஸ், இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து ஸோ ஸ்பீட் போஸ்ட்டோ இல்லை ரேஷர் போஸ்ட்டோ இல்லைனா கொரியர் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 18 ஜூன் ஈவினிங் 5 PM வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக வந்து ஃபீஸ் பேமெண்ட் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள், டிடி எடுத்து தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. அந்த எந்த நேமில் டிடி எடுக்கணுங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது register Tamil Nadu national law university payable at திருச்சிராப்பள்ளின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நேமில் வந்து நீங்கள் 500 ருபீஸ் வந்து நீங்கள் ஃபீஸ் பேமெண்ட் வந்து பே பண்ணி அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சு அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்குன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கும் போஸ்டிங் வந்திருக்கு. ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 5 வேகன்சி இருக்குது. அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கு வந்து ஒரு வேகன்சி இருக்குது. ஸோ இதில் வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டைப்ரைட்டிங் ஸ்கில்ஸுமே உங்களுக்கு வந்து இருக்கணும். டைப்ரைட்டிங்குமே நீங்கள் வந்து முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Higher grade Tamil and English, higher கிரேட்லேயே தமிழ் and lower great இந்த மாதிரி முடிச்சவங்க இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ப்ரிஃபரன்ஸாக வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்கிற இதில் உங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்து அக்கௌண்ட்ஸ் கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் வந்து ஸோ டிகிரியில் வந்து காமர்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து டேலி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு 3 இயர்ஸ் வந்து அந்த கிளர்க் லெவலில் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து உங்களுக்கு 19,500 ரூபாய் வந்து உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், அப்ளை பண்ணிக்கலாம். Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு Interview மட்டும் தான் வந்து இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்பீட் போஸ்ட்டோ ரேஷர் போஸ்ட்டோ எல்லாம் கொரியர் வழியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.